பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்களை நான் வாழ்த்துகிறேன். இயேசுவோடு கூட வாழ்கிற ஒரு அனுபவம் இருக்குதே, அதை மாதிரி ஒரு சந்தோஷம் இந்த உலகத்தில் ஒன்றுமே கிடையாது. என்ன தேவாதி தேவன் நமக்குள்ள வந்து வாசம் பண்ணி நம்மை கரம் பிடித்து நடத்துவது எவ்வளோ பெரிய பாக்கியம். அவர் கூட இருக்கிறதுனால பயப்படாதங்க. உங்களை சூழ்ந்து இருக்கிற எந்த சூழ்நிலை கண்டு கலங்காதங்க. அவர் என்ன செய்வாராம்? ஏசாயா 60 அதிகார 2ஆம் வசனத்துல, இதோ இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும், ஆனாலும் உன்மேல் கர்த்தர் உதிப்பார், அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும். உன்மேல் கர்த்தர் உதிப்பார். உன்னை சுற்றில இருள் காணப்படலாம், ஒரு இருளான சூழ்நிலை. ஐயோ, இருட்டில் தடுமாறுற மாதிரி இருக்குதே, குடும்பத்துல, வேலையில, பிஸ்னஸ்ல, இது மாதிரி எதிர்காலத்தை நினைச்சாலே ஒரு இருள் தான் முன்னால தெரியுது, ஒரு வழி திறக்கல, ஒரு இருளாவே இருக்கு என் வாழ்க்கையில. கலங்குறீங்களா? இந்த உலகத்துல காரிருள் மூடினாலும் கர்த்தர் உங்கள் மேல உதிப்பாராம். சூரியன் உதிக்கிறது பார்த்தீங்களா? காலையில சூரியன் அப்படியே உதிச்சு வந்த உடனே இருளெல்லாம் விலகி ஒரு வெளிச்சம் அப்படியே பூமியில உண்டாகுது பாருங்க. உங்க மேல கர்த்தர் உதிக்கும் போது உங்க வாழ்க்கையில இருக்க இருளெல்லாம் விலகிறோம். பயப்படுத்துகிற இருள், கலங்க பண்ணுகிற இருள் தானாக விலகி போயிடும். உன்மேல் கர்த்தர் உதிப்பார், கர்த்தருடைய மகிமை உன்மேல காணப்படும் என் ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். நீங்க மட்டும் எப்படி சந்தோஷமா இருக்கீங்க? எல்லா இடத்துலயும் பிரச்சனை, நெருக்கம், உபத்திரம், நீங்க மட்டும் எப்படி மகிழ்ச்சியா இருக்கீங்க? அந்த மாதிரி மற்றவங்க கேட்கிற மாதிரி கர்த்தர் உங்கள் மேல உதிப்பார், கர்த்தருடைய மகிமை உங்க மேல காணப்படும். நீ எந்த சூழ்நிலையில கலங்க மாட்டீங்க. ஆண்டவர் கூட இருக்கார்ல, அவர் வெளிச்சமா இருக்கிறாரு, துணையா இருக்கிறாரு, ஆறுதலா இருக்கிறாரு, ஆசீர்வதிக்கிறவரா இருக்கிறாரு. அதுதான் ரகசியம். நம்மை சுற்றிலும் என்ன வேணாலும் நடக்கலாம், சூழ்நிலை எப்படி வேண்டுமானாலும் மாறலாம். ஆனா இயேசு உங்க மேல உதிச்சு அவருடைய வெளிச்சம் உங்க மேல இருந்தா போதும், நீங்க எப்பவுமே சந்தோஷமா இருப்பீங்க. ஆண்டவரே, நீங்க என் வாழ்க்கையில உதிக்கணும், உங்களுடைய வெளிச்சம் என் மேல காணப்படணும் அப்படின்னு கேளுங்க, சந்தோஷமா இருப்பீங்க. தகப்பனே, உலகம் முழுவதும் ஒரு இருள் சூழ்ந்தாலும், கஷ்டங்கள், உபத்திரவங்கள், நெருக்கங்கள், தோல்விகள், தடைகள் காணப்பட்டாலும் நீர் என் வாழ்க்கையில உதிச்சு என் வாழ்க்கையை வெளிச்சமாக்கி உம்முடைய மகிமை என் மீது காணப்படும்படி ஆசீர்வதிக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் அந்த ஆசீர்வாதத்தை அருளி இன்றைக்கு அவளை மகிழ பண்ணுகிறீர். இருளை நீர் மாற்றுகிறீர், வெளிச்சம் அவருடைய வாழ்க்கையில உதிக்க செய்கிறீர். உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமேன், ஆமேன்.